இந்த கண் திருஷ்டி பிரச்சனை, இந்த பேய் பிசாசிங்க, இந்த செய்வின கோளாறு, ஒரு அமானுஷ்ய சக்திகள் வந்து பார்த்தோன்னா வீட்டில் நடமாட்டம் இருந்துனே இருக்கும். தாந்திரிகத்தில் இதை எடுத்துன்னு போய் வச்சீங்கன்னா கூட அந்த வீட்டில் இதை வச்சு கூட ஈஸியான முறையில் நீங்கள் விரட்டலாம். இது பணம் இல்லாதவங்களுக்கு இந்த பரிகாரம். ரக்த கணபதி மாந்திரிகை பயிற்சி நன்மைக்கு மட்டும். இந்த கண் திருஷ்டி பிரச்சனை, இந்த பேய் பிசாசிங்க, இந்த செய்வின கோளாறு, இந்த மாதிரி கெட்ட கெட்ட துர் ஆத்மாக்கள் வீட்டில் வந்து பார்த்தோன்னா ஒரு அமானுஷ்ய சக்திகள் வந்து பார்த்தோன்னா வீட்டில் நடமாட்டம் இருந்துனே இருக்கும். ஏதாவது அந்த வீட்டில் பார்த்தோன்னா ஒரு தப்பான ஒரு கான்செப்ட் இருக்கும், சண்டை வரும், இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதாவது பேசுவாங்க, தற்கொலை என்ன தோன்ற மாதிரி வரும், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இருக்கும். இல்லை ஒரு சின்ன விஷயம் பேசுவாங்க, அதே பெருசாக சண்டை உருவாக்கி அவங்களும் அறியாமல் ஏதாவது அடிச்சுக்குவாங்க. இந்த மாதிரி நிறைய ஒரு கெட்ட கெட்ட நெகட்டிவ்லாம் வரும். இதுக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா சாதாரண ஒரு விஷயம். இப்போ பணம் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ மந்திரவாதி கிட்ட போயிட்டு அது துஷ்ட சக்தி வெட்டக்கூடிய குடுவை, மைய, மூலிகை, எந்திரம் எல்லாம் வாங்கிக்கோங்க. இப்போ பணம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஈஸியான ஒரு விஷயம். இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு செலவே கிடையாது. இதில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து பார்த்தோன்னா 5000 10,000 செலவு பண்ணணுன்றது கிடையாது. இது வந்து இதே கூட நீங்கள் ஈஸியாக தாந்திரிகத்தில் இதை எடுத்துன்னு போய் வச்சிங்கன்னா கூட அந்த வீட்டில் இதை வச்சு கூட ஈஸியான முறையில் நீங்கள் விரட்டலாம். இது பணம் இல்லாதவங்களுக்கு இந்த பரிகாரம். இப்போ நிறைய பேர் பணம் பிரச்சனை இருக்குது, குடுவை வாங்க முடியல, மை வாங்க முடியல, அஷ்டபந்தம் வாங்க முடியல, ஒரு சாமியாரை கூட்டின்னு வந்து விரட்ட முடியல, ஓமம் போட முடியல, 5000 10,000 செலவு பண்ண, இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு மூலிகை வச்சு அந்த மூலிகை மூலிமா அந்த வீட்டில் இருக்கிற கெட்ட சக்தி, இதை நான் சொன்ன அத்தனை துஷ்ட சக்தியெல்லாம் விரட்டக்கூடிய விஷயம் ஈஸியான ஒரு பரிகாரம். இதை வந்து பார்த்தோன்னா நீங்கள் எல்லா இடத்துலையும் நிறைய இடத்துல நாட்டு மருந்து கடைக்கு போங்க. நாட்டு மருந்து கடையில் போனால் ஆகாச கருட கிழங்குன்னு கேளுங்க. அந்த ஆகாச கருட கிழங்கை நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா வாங்கிக்கிங்க. அது வந்து பார்த்தோன்னா ஒரு 150 ரூபா, 200 ரூபா, 250 ரூபா இருக்கும் அந்த ஆகாச கரடு கிழங்கு. அந்த ஆகாச கருட கிழங்கு நீங்கள் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒன்று அமாவாசையில் வாங்கிக்கிங்க, இல்லைன்னா வெள்ளிக்கிழமை வாங்கிக்கிங்க. இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 2 கிழங்கு 3 கிழங்கு வாங்கிக்கிங்க ஒரே மட்டும். ஏன்னா ஒரு 100 ரூபான்னா கூட 3 வாங்கிக்கிங்க, 60 ரூபா கூட விற்கிறாங்க. 3 வாங்கி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நல்லா தண்ணியில் பளிச்சுன்னு கழுவிடுங்க. நல்லா கழுவிட்டு அதை என்ன பண்ணுங்கன்னா நல்லா அங்கங்கே குங்குமம், அழகாக குங்குமம், சிவப்பு குங்குமம், சிவப்பு குங்குமம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மஞ்சள்லாம் ஃபுல்லாக பூசிட்டு அந்த குங்கத்தை என்ன பண்ணுறாங்கன்னா அங்கங்கே வச்சு விட்ருங்க. அந்த குங்கங்கள் வைக்கும்போது நீங்கள் அடுத்து வச்சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா உங்கள் குலதெய்வத்தை நினச்சி வீட்டில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கற்பூரம் அன்றைக்கி வந்து என்ன பண்ணேன்னா உங்கள் குலதெய்வத்தை நினச்சி ஒரு கற்பூரம் கொளுத்தி உங்களால் முடிஞ்ச ஒரு சக்கரை பொங்கல் அட்லீஸ்ட், இல்லை நீங்கள் செய்கிற முதல்ல சாப்பாடே வந்து கூட நீங்கள் சாம்பார் குழம்பு செஞ்சால் கூட என்ன பண்ணுங்க, குளிச்சுட்டு அன்றைக்கி உங்கள் குலதெய்வத்தை மனசார நினச்சி ஒரு படையில் போட்டு அந்த வீட்டில் வந்து நல்ல பசுங்கோமியம், பால், மஞ்சள் இதெல்லாம் நல்லா தெளிச்சிருங்க. தெளிச்சிட்டு நல்லா ஊடு கம கம கமன்னு போட்டுட்டு இதை வந்து கற்பூரம் கொளுத்திட்டு நீங்கள் படையெல்லாம் போட்டு மனசார கும்பிடுங்க. உங்கள் குலதெய்வத்தை குலதெய்வம் நான் தான் சொல்லுவேன் அடிக்கடி, குலதெய்வம் இருந்தால் அத்தனை விஷயம் நடக்கும். குலத்தை காத்து ரசிக்கக்கூடிய விஷயம் குலதெய்வத்துக்கு மட்டும்தான் உண்டு. அப்படியேப்பட்ட குலதெய்வத்தை நீங்கள் அந்த மாதிரி வேண்டி மனசார இந்த ஆகாச கடுக்கிழங்கு என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா கற்பூரம் கொளுத்தி அதுக்கு நல்ல தீபார்த்தனை காமிச்சு மனசார வேண்டி குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் பண்ணீங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு குலதெய்வத்தை நினச்சிட்டு இஷ்ட தெய்வங்கள் ஏதாவது உக்கிரமான தெய்வங்கள் காளி, வராகி, பைரவர், இந்த மாதிரி மாரியம்மா, இந்த மாதிரி உக்கிரமான தெய்வங்கள் கூட நீங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு இந்த ஆகாச கடுகளுங்க வேண்டிட்டு நீங்கள் எடுத்துன்னு போய் என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டில் வந்து முன்ன வாசப்படியில் உள் சைடு கட்டலாம். உள் சைடு ஒன்று கட்டிடுங்க. இல்லை நிறைய பேர் வெளியில் தெரியுற மாதிரி கட்டுறாங்கன்னா கூட வெளியில் கூட வாசப்படியில் கட்டிடலாம் ஒன்று. அடுத்து வந்து நீங்கள் ஜன்னல் எப்படியோ ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஜன்னல் இருக்கும். அந்த ஜன்னலில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 2 ஜன்னல் 3 ஜன்னல் இருக்கும். அந்தந்த ஜன்னலில் ஒவ்வொன்றும் இதை கட்டிடுங்க. கட்டிட்டு நீங்கள் பாட்டுக்கு இந்த வாசனை திரவங்கள் காலையில் கொஞ்ச நேரம் விளக்கு, சாயந்தரம் கொஞ்ச நேரம் விளக்கு கொளுத்திருங்க. அதே மாதிரி நீங்கள் அந்த கட்ட நாளைக்கு என்ன பண்ணுங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் மட்டும் வேப்பெண்ணெயில் வந்து ஒரு சிப்பி விளக்கு வாங்கிக்கிங்க. ஏன்னா காமாட்சி விளக்குல தேவையில்லை. சிப்பி ஓட்டில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, வேப்பெண்ணெய் ஊற்றி நைட் ஃபுல்லாக கொளுத்தி விட்டுட்டு அன்றைக்கி இதெல்லாம் நம்ம வாசனை திரவெல்லாம் போட்டு இந்த ஆகாச தீபாத்தனை காமிச்சு கருப்புத்தலை காமிச்சு எல்லாத்தையும் கட்டிட்டு நல்ல குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் படுத்துங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற எல்லா கெட்ட சக்தி, கெட்ட நெகட்டிவ், பேய் பிசாசு டிஸ்டி ஓம்புல் கெட்ட சக்தி, தும்மன் நினச்சி ஆத்மா எதோ இருந்தாலும் சரி, இந்த வாசனை திரவங்கள் போட்டு நீங்கள் குலதெய்வத்தை வேண்டும் போது அன்றைக்கி நைட்டு எல்லாமே உங்கள் வீட்டை வெளி விட்டு போகும். அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இதுக்கு வந்து எல்லா தெய்வங்களும் வீட்டுக்குள்ளே வந்துடும். இதை வச்சு நீங்கள் எல்லாமே உணர்ந்துக்கலாம். அதே மாதிரி இது என்ன பண்ணுன்னா ஒரு வீட்டில் வந்து பார்த்தோன்னா ஏதாவது செய்வினை பிரச்சனை இருக்குது, இல்லை பில்லி சூனி பிரச்சனை இருக்குன்னா இந்த கலங்குக வந்து என்ன பண்ணுன்னா அப்படியே அந்த கொடி வாடிடும். வாடி அதே என்ன பண்ணும், சுருங்க ஆரம்பிச்சிடும். அதை வச்சு கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதிலே வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பில்லி சூனி பிரச்சனை இருக்குது, ஓ கெட்ட சக்தி இருக்குது, இதையும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ ரொம்ப நாள் நல்லா இருக்கும், நல்லா வீடு சுபச்சிருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும், நல்லா வேலைக்கு போவாங்க வருவாங்க, உடம்பு சரியில்லாமல் அடிக்கடிக்கிறதெல்லாம் அப்படியே தடுத்துரும். ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்தோன்னா சும்மா சும்மா படுக்க வச்சிரும். சாயந்தரம்னா படுக்க வச்சு எழ முடியாது, தூக்கம், மூதேவி, தரித்திரம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கெட்ட கெட்ட இதுங்கள் வந்துன்னு இருக்கும். அதே மாதிரி வீட்டுக்கு எழுந்து வெளியே போகவே முடியாது, மூஞ்செல்லாம் பார்த்தோன்னா ஒரு மந்திரமாக இருக்கும், ஒரு கெட்ட கருப்பு கருப்பு விழுந்துருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இதை யார் ஒருத்தர் அடிக்கடிக்கு இதை பண்ணி வீட்டில் அந்த போட்டுட்டு வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த கெட்ட நெகட்டிவ் எல்லாம் வெளியே போயிடும். இந்த கலங்குக்கு வந்து என்ன ஆகுன்னா எல்லா கெட்ட சக்தியும் இழுத்துக்கும். இழுத்துட்டு அப்புறம் பில்லி சூனியத்தெல்லாம் இது இழுத்துக்கும், கெட்ட சக்தியெல்லாம் இழுத்துட்டு இது கருப்பாக வாடிடும். உடனே நீங்கள் என்ன பண்ணுங்கள், வாடிச்சுன்னா இதை எடுத்துன்னு போய் போட்டு திரும்ப அதே மாதிரி பூஜை பண்ணி அதே மாதிரி படையல் போட்டு அதே மாதிரி எடுத்து கட்டிடுங்க. இந்த மாதிரி கட்டிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த 5000 10,000 செலவெல்லாம் குறைஞ்சி ஈஸியான முறையில் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வங்கள் வந்துடும், குலதெய்வம் வந்துடும், பில்லி சூனி பிரச்சனை, கெட்ட சக்தி, தீய சக்தி எல்லாமே விளங்கிடும். அந்த ஆகாச கடுக்கலுங்க அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது அதில். ஏன்னா எப்படிப்பட்ட கண்டிஷ்டியும் விளக்கக்கூடிய விஷயம் அதிலே இருக்குது. ஏன்னா செய்வினிக்கும் மேலே சொல்லுவாங்க கண்டிஷ்டி, அதான் சொல்லுவாங்க செய்வினை கூட ஈஸியாக சொல்லலாம், அந்த கண்டிஷ்டிக்கு இது பரப்பா உடனே நிவார்த்தனைக்கே இடம் இல்லைன்ற மாதிரி அதை அப்படியே பட்டதெல்லாம் இது அப்படி தடுத்து நிறுத்தும், அப்படியே உள் வாங்கிக்கும், உள் வாங்கி அதை தண்ணி அழிச்சிக்கும். ஆமாம், அந்த கொடிகள்லாம் வந்து பார்த்தா வாடிச்சுன்னா நீங்கள் எடுத்துன்னு போய் போட்டுட்டு கால் படாமல் இருக்கிற இடத்துல போட்டு திரும்ப அதே மாதிரி பண்ணுங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தீய சக்தி நடமாட்டம் வராது, பேய் பிசாசுகள் வராது, துர் ஆத்மாக்களும் உள்ளே வராது, டிஸ்டி ஓம்பல் எந்த கெட்ட நெகட்டிவ் எல்லாமே வெளியே போயிடும். வீட்டுக்குள்ள தெய்வத்தன்மை வந்து வீட்டில் நல்ல மகிழ்ச்சியோடு இருக்கும். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.